இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான சுதந்திர போராட்ட வீரருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை இன்னைக்கு உலகம் முழுக்க பலரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு தூரம் பெண்களினுடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரம், கல்வி முன்னேறி இருக்கு, தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதுல இவர் ஆற்றின பங்கு அப்படிங்கிறது அளப்பரியதுன்னு தான் சொல்லணும்.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே.
ஆனா எதுவுமே செய்யாம இவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கூட்டம் ஸ்கோர் பண்ணுதுன்னா அவங்கள பத்தி பேசிதானே ஆகணும். அதெல்லாம் கூட மன்னிச்சிருவாங்க. ஆனா இவங்க ஒரு பில்டப் கொடுத்தாங்க பாருங்களேன், அதை கேட்டாதான் லேசா மனசே வலிக்குதுன்னு பலரும் இப்ப கதறிக்கிட்டு இருக்காங்களாம். என்ன விஷயம் பாத்துடலாமா? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த தேச போராட்ட தலைவர் ஒருத்தர் அப்படின்னா மகாகவி சுப்பிரமணிய Bharathiyar தான். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். தமிழுக்காக அவர் ஆற்றிய தொண்டுகளும் சரி, அவர் எழுதின கவிதைகளும் சரி, வீரமிகு பாட்டுகளும் சரி, எவ்வளவோ பண்ணியிருக்காரு. முக்கியமா பெண்கள் சுதந்திரத்துக்கு நிறைய விஷயம் பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதை போற்றுற வகையில இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களா இருக்கட்டும், பல கட்சியை சார்ந்த தலைவர்களும் பல மக்களும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவுகளும் போட்டிருக்காங்க. சரி, இப்போ ஒரு சின்ன கம்பேரிசன் பார்ப்போமா? அதிமுகவை சேர்ந்த எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் Bharathiyar அவர்களின் பிறந்த நாளுக்கு ஒரு எக்ஸ் தள பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, Bharathiyar அவர்களின் பிறந்த நாளில் தாய்மொழியையும் தாய் நாட்டையும் உயிரென கொண்டிருக்கும் அவர்தம் பெருமை புகழை போற்றி வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்கறதுக்கே நல்லா இருக்கு. இது அவருடைய பிறந்த நாளுக்காக போட்ட ஒரு பதிவு. இப்பதான் குரூப்ல டூப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் தனியா வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்மளுடைய ஊப்பிகள் கூட்டம், சாரி திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான். முதல்வர் MK stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இங்க எந்த இடத்துலயுமே Bharathiyar க்கு புகழ் தெரிவிச்ச மாதிரி தெரியல, இவங்களுடைய பெருமைகளை சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. இது எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா இல்ல உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. நமது dravida model அரசு ஆட்சிக்கு வந்ததுமே பாட்டுக்கொரு புலவன் பாரதி மறைவெய்திய நூற்றாண்டையொட்டி அவரது புகழ் பரப்பும் 14 சிறப்பு அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தி வருகிறோம். 14 சிறப்பு அறிவிப்புகளா, என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் நமது அரசின் திட்டத்துக்கு பாரதியின் கவிதையிலிருந்தே புதுமை பெண் என பெயரிட்டோம். இந்த வரேன், இப்பதான் வந்து முக்கியமான விஷயமே வருது, பேசுவோம். முதல் விஷயம், பாரதியாரினுடைய பிறந்த நாளுக்கு இவ்வளவு தூரம் வந்து பதிவெல்லாம் போட்டிருக்கீங்களே, உண்மையாலுமே பெருமையா இருக்கு, ஒரு தமிழன் என்ற உணர்வு எனக்கு வந்து விட்டதுன்னு மக்கள் எல்லாம் நினைக்கணும்னு நினைச்சீங்கன்னா மக்களை இன்னும் முட்டாள் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சமீபத்துலதான் தமிழ்நாட்டினுடைய ஆளுநரான திரு RN Ravi அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல அவர் குறிப்பிட்டிருந்த விஷயமே,
We have 20 state universities. We all know that in the 20th century, the entire 20th century, nobody did a greater service to Tamil language and Tamil pride than Mahakavi Subramaniam Bharati. There is not one chair in the name of Subramaniam Bharati. There are more than 15 chairs in our universities in the name of just 3 Dravidian icons. In fact, our Honorable Chief Minister has established 2 chairs in his father's name. I have great regard for Kalaignar, but 2 chairs and 2 more chairs are coming up, but no chair for Mahakavi Bharati.
தமிழுக்காக நாங்கள் இருக்கிறோம், தமிழுக்காக திராவிட அரசு வேலை செய்கிறதுன்னு எவ்வளவோ வாட்டியெல்லாம் நிறைய வாட்டி சொன்னாங்க. ஆனா இப்போ தஞ்சையில இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிலை என்ன? கிட்டத்தட்ட 90 ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. 50% காலி இடங்கள் அங்க இருக்கு. ஏன் அதையெல்லாம் வந்து இன்னும் நிரப்பவே இல்லை? அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரிசர்ச்சுக்காகலாம் நிறைய போராட வேண்டியதா இருக்கு. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிலை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மோசமாயிக்கிட்டே போகுதுன்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா பல ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து சிதஞ்சு போயிருக்கு, ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இல்லாம. இதுதான் dravida model தமிழை பாதுகாக்கிறதா? Bharathiyar அவர்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்து எவ்வளோ பாடுபட்டாரு, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. அப்படிப்பட்ட மகான், மகா கவி அவர்கள், அவருடைய பிறந்தநாளை நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கணும்ல. ஒருவேளை அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை எம்ஜிஆர் அவர்கள் தான் நிறுவனார், நம்ம ஏன் பாத்துக்கணும்னு விட்டுட்டாங்களோ? அப்ப நீங்களாவது இன்னொரு 2-3 பல்கலைக்கழகங்களை நிறுவி இருக்கலாம்ல, ஏன் எதுவுமே செய்யாம விட்டீங்கன்னு நான் கேட்கலப்பா. தஞ்சாவூர் மக்களா இருக்கட்டும், இல்ல தமிழக மக்களா இருக்கட்டும், எல்லாருமே அதைத்தான் கேட்கறாங்க. சரி, இதையெல்லாம் கூட விட்டுருவோம். இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 20 ஸ்டேட் தமிழ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. இந்த 20 ஸ்டேட் தமிழ் யூனிவர்சிட்டிஸ்ல எத்தனை பல்கலைக்கழகங்கள்ல பாரதியாருக்கு ஒரு சேர் இருக்கு? நான் சொல்லல, ஆளுநர் அவர்களே சொல்றாரு, ஒரு சேர் கூட கிடையாது. Bharathiyar தமிழுக்காக ஆற்றிய தொண்டுகள் அளப்பரியதுன்றப்போ அவருக்காக ஒரு சேர் நிறுவனம்னு நான் துணைவேந்தர்கள் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன்னா துணைவேந்தர்கள் பதிலுக்கு என்ன சொல்றாங்க? இதையெல்லாம் நாங்க செய்ய போனோம் அப்படின்னா எங்களுக்கு மிரட்டல் வரும், தேவையே இல்லாம பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி காவல்துறையினர் சார்பில் கைது நடவடிக்கை எல்லாம் எடுப்பாங்க, எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க, எங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு துணைவேந்தர்கள் சொல்றாங்க. அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த மாதிரி ஐகான்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இதுதான் பிரச்சனை ஆகுமான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. தமிழ் யூனிவர்சிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா திராவிடத்தை சேர்ந்த 3 முக்கிய தலைவர்களுக்கு கிட்டத்தட்ட 15 இடங்கள் இருக்கு. யார் அந்த யார் அந்த 3 முக்கிய தலைவர்கள்? ஒன்னு ஈவே ராமசாமி அவர்கள், இன்னொன்னு CN Annadurai அவர்கள், மூன்றாவது மு கருணாநிதி அவர்கள். இவங்க 3 பேத்துக்கும் 20 ஸ்டேட் தமிழ் யூனிவர்சிட்டிஸ்ல 15 இடங்கள் இருக்கு. முக்கியமா கருணாநிதி அவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்வரால ஏற்கனவே 2 இடங்கள் நிறுவப்பட்டிருக்கு, இன்னும் 2 இடங்கள் நிறுவப்பட போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 3 பேருமே பெரிய தலைவர்கள் தான், நாங்க இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. ஆனா திராவிட தலைவர்களுக்கு 15 சேர் கொண்டு வரணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு Bharathiyar உக்கு ஒரு சேர் கொண்டு வரணும்னு தெரியலையா? அந்த அளவுக்கு நீங்க தமிழை மதிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செகண்ட் எல்லாருக்கும் சந்தேகம் வருது தானே? சரி, நீங்க Bharathiyar உக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கல, ஓகே ஃபைன். ஆனா நீங்களே குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன? பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் நமது அரசு திட்டத்துக்கு பாரதியின் கவிதையிலிருந்தே புதுமை பெண்ணுன்னு பெயர் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்றீங்களா? நிஜமாவா? ஏன்னா திருவள்ளூர் மாவட்டம் பாலவாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உயர்நிலை பள்ளியா இருக்கட்டும், ஊத்துக்கோட்டையில இருக்கக்கூடிய அரசு பெண்கள் உயர்நிலை பள்ளியா இருக்கட்டும், இந்த இடத்துல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா போதுமான கட்டுமான வசதி இல்லை அப்படிங்கறதுனால கிரவுண்ட்ல உட்காந்து அவங்க கிளாஸ் அட்டன் பண்றாங்க. இது ஒரு இடத்துல கிடையாது. தமிழகத்தைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி பல கிராமங்கள்ல அரசு பள்ளிகள் நிலை தரம் கெட்டு கிடக்கு. மாணவ மாணவிகள் வகுப்பறைகள் இல்லாம கிரவுண்ட்ல உட்காந்து படிக்கிறாங்க. இது பத்தாதுன்னு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு பள்ளிகளை பயன்படுத்திக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை மாடியில படிக்க வச்சதா இருக்கட்டும், வெயில்ல உட்கார வச்சதா இருக்கட்டும், ஸ்கூல்ஸை லீவ் விட்டதா இருக்கட்டும், டாய்லெட்ஸை கரெக்டா மெயின்டைன் பண்ணாம விட்டதா இருக்கட்டும், கிரவுண்டே இல்லாம இருக்கிறதா இருக்கட்டும், அந்த கிரவுண்ட்லயும் மது பிரியர்கள் பலரும் வந்து உட்கார்ந்து மதுவை அருந்திட்டு அந்த பாட்டில்ஸ் அப்படியே போட்டுட்டு போய் அந்த பள்ளியினுடைய தூய்மையவே நாசமாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சாங்க. அதுக்கெல்லாம் எப்பயுமே செவிசாய்க்கல, எதை பத்தியும் நீங்க கேள்வியும் கேட்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பெண்களின் உயர்கல்வியை போட்டுறீங்களா? உண்மையாலுமே கேட்கறதுக்கே சூப்பரா இருக்கு. இந்த புதுமை பெண் திட்டம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு செகண்ட், முதல்வர் நமக்காக எவ்வளவு செஞ்சிருக்காருன்னு இப்ப தமிழக பெண்கள்லாம் யோசிக்கணும் தானே. ஓகே சூப்பர், இது எல்லாத்தையும் மறக்காம மனசுல வச்சு யோசிப்போம். ரெண்டாவது விஷயம், Bharathiyar பெண்களுக்காக தானே போராடினாரு. ஆனா இங்க பெண்களினுடைய நிலைமையே போராட்டமா இருக்கே, இதை எங்க போய் சொல்றது? பெருந்துறையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பார்த்தோம் அப்படின்னா போதுமான அரசு மருத்துவர்கள் இல்லைன்னு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் சலசலப்புல ஈடுபட்டிருக்காங்க. காலையில 7 மணிக்கு ஸ்கேன்காக வந்தோம், சாப்பிடாம வந்தோம், 10 மணி ஆச்சு, இன்னும் டாக்டர் வரல, தோ இவங்கெல்லாம் 3 நாளா வெயிட் பண்றாங்கன்னு ஒரு பெண் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க.
சேண்டோரியம் பெருந்தோர சேண்டோரியம் ஹாஸ்பிட்டலுங்க. எப்ப வந்தாலும் இங்க மரியாதை கிடையாது, சரிங்களா? பேஷண்ட்டுக்கு நல்ல கவனிப்பு கிடையாது. 3 நாளா ஒரு அம்மா ஸ்கேன் எடுக்க வந்துட்டு இருக்காங்க. ஸ்கேன் டாக்டர் மணி 10 ஆச்சு, இன்னும் ஸ்கேன் டாக்டர்
வழக்கம் போலதான் இந்த அரசு பள்ளிகளினுடைய நிலைமை எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அரசு மருத்துவமனைகளுடைய நிலைமையும். அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பண்றாருன்னு நமக்கு தெரியல, அதே மாதிரி Ma subramaniyan அவர்கள் என்ன பண்றாருன்னு தெரியல. வீட்டுல அணிலோட விளையாண்டுகிட்டு இருக்காரு போல இருக்கு. இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா எப்பயுமே தமிழகத்தை பொறுத்தளவுல துறை சார்ந்த அமைச்சர்கள் யாரும் அவங்க துறைக்கு வரமாட்டாங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படியே வந்தாலும் பினாயில் அடிச்சுட்டு போயிருவாங்க.
கூட இருக்கிறவங்க, நான் வந்து யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல கிடையாது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா பல அரசு மருத்துவமனைகள்ல போதுமான அரசு மருத்துவர்கள் கிடையாது, செவிலியர்கள் கிடையாது. ஆனா இன்னொரு பக்கம் செவிலியர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கன்னு போராட்டத்திலையும் ஈடுபடுறாங்க. ஒரு பக்கம் போராடவும் சொல்லுவோம், இன்னொரு பக்கம் வேலையவும் கொடுக்க மாட்டோம். ஆனா அமைச்சர் Ma subramaniyan அவர்கள் என்ன சொல்லுவாரு? காலி பணியிடங்களே கிடையாது, எல்லாத்தையும் ஃபில் பண்ணி பக்காவா வச்சிருக்கோங்கிறாங்க. எப்படி இந்த அளவுக்கு ஒரு திறமை திமுகவை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இருக்குன்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியே பண்ணணும்னு நினைக்கிறேன்னு இப்போ அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. இப்ப இதனுடைய எக்ஸ்ட்ரீமா தமிழகத்தில் பெண்களின் நிலை அப்படின்னு போய் பார்த்தோம்னா, நமக்கு வந்து சட்டம் பாதுகாப்பை கொடுக்குன்றதை தாண்டி நம்ம சட்டத்தை கையில எடுத்துக்கிறோமோ அப்படின்ற நிலைமைக்கு பெண்கள் தள்ளப்படுறாங்களோன்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப நடந்திருக்கு. கடலூர் மாவட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய தங்கைக்கு தொடர் பாலியல் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபரை அவங்களோட அக்காவே கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்காங்க. பல முறை சொல்லி பார்த்துட்டோம், எவ்வளவோ கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டோம், ஆனாலும் எந்த ஒரு ரியாக்ஷனும் எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி இப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இருந்துச்சுன்னா ஏன் இப்படியெல்லாம் நடக்க போகுது? இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கப்போ ஏத்துக்கவே முடியாத இன்னொரு காமெடி சம்பவமும் நடந்திருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கப்போ திமுகவை சேர்ந்த அனைவரும் இந்த சில சொம்பு மீடியாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து ஃபோக்கஸ் பண்றது பூரா இந்த விளம்பர மாடல் அரசுக்கு மட்டும்தான். அந்த விளம்பரங்கள் எங்கெங்க நடக்குது, எப்படி எப்படி எல்லாம் பண்றாங்கன்ட்டு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல நடந்த ஒரு துயர சம்பவம், தென்காசியில் நடந்த பேருந்து விபத்து, பலரும் இறந்து போனாங்க. அதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பார்வை திறனற்ற சகோதரி ஒருத்தவங்களுடைய தாயும் இறந்து போனாங்க. நான் வந்து மேற்படிப்பு எல்லாமே படிச்சிருக்கேன், நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன். எழுத போறதுக்குமே என்னுடைய அம்மா தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த விபத்துல என்னுடைய அம்மா எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அவங்க வீடியோலாம் கொடுத்திருந்தாங்க. சோ அதை தொடர்ந்து பார்த்தோம்னா உடனே தமிழக அரசு உதவிக்கரம் நீட்டும் அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் கால் பண்ணி பேசினதா இருக்கட்டும், அவங்களுக்கு அரசு வேலை கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு கொடுத்த அந்த ஆர்டரை கூட போட்டோ எடுத்து இந்த நியூஸ்ல எல்லாம் போட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணாங்க. ஆனா சமீபத்துல அவங்க வந்து ஒரு தனியார் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க குறிப்பிட்டிருந்த விஷயம் என்னன்னா,
இங்கே சிஎம் வந்து எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தாங்க. நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை இமீடியட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. கலெக்டர் வந்து உங்களை பார்ப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட சிஎம் வரைக்கும் போயிட்டாங்க, அவங்க பேசுகிறாங்க, அப்போ கவர்மெண்ட் வேலையாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அவர் சொன்ன மாதிரியே வந்து கலெக்டரும் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அப்போ வரைக்கும் நான் அது அரசு வேலையாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் படித்து பார்க்கும்போது அது அவுட் சோர்சிங் ஒப்பந்த அடிப்படையிலான வேலை அப்படின்னு போட்டிருந்தது. அப்போ எனக்கு சரியாக அது புரியல. அதாவது மீடியாலாம் வந்து அந்த ஆர்டரை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க மீடியாலலாம் போட்டாங்க, இந்த மாதிரி இது ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்றப்போ அப்போதான் வந்து எங்களுக்கே வந்து கொஞ்சம் ஃபுல்லாக புரிய ஆரம்பிச்சிச்சு.
ஃபர்ஸ்ட் விஷயம், அது அரசு வேலையே கிடையாது, அவுட் சோர்சிங் ஒப்பந்த வேலை தான். அந்த ஒப்பந்த வேலையிலையும் டேட் அப்படிங்கறது மென்ஷன் பண்ணவே கிடையாது. இவ்வளவு மாதங்கள் நீங்க ஒர்க் பண்ணணும், 6 மந்த்ஸா 12 மந்த்ஸா இல்ல 36 மந்த்ஸான்னு எதுவுமே மென்ஷன் பண்ணல. அப்ப எவ்வளவு மாசம் ஒர்க் பண்ணும், அந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்னுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த சகோதரி கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் முதல்வர் காதுக்கு போகுமா போகாதா? ஆனா அவங்க குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
அவங்க அரசு வேலை அப்படின்னு விளம்பரப்படுத்திக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொடுத்தது ஒரு கான்ட்ராக்டு அடிப்படையிலான ஒரு ஜாபு. ஸோ அதை வந்து அரசு வேலைன்னு சொல்லி விளம்பரப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. நான் கேட்டது வந்து ஆசிரியர் பணி அப்படிங்கிறது. அதுதான் நமக்கு ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், அடுத்த சொசைட்டியை நமக்கு உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு டீச்சர் வேலை கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சர் சொசைட்டியை வந்து உருவாக்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்னை மாதிரி ஒரு 4 பேரை நானும் நல்லபடியாக வந்து உருவாக்குவேன் அப்படின்றது தான். இப்போ வந்து இந்த கொஞ்ச நாள் இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கொஞ்சம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அது தெரியல. அடுத்து தனியாக இருக்கும்போது தான் கஷ்டமாக இருக்கும்.
எப்படி சொம்பு மீடியாக்கள் எந்த அளவுக்கு சூப்பரா வேலை செய்யறாங்கல்ல, போட்டோ மட்டும் எடுத்துட்டு போய் அரசு வேலை கொடுக்கப்பட்டுருச்சு, தமிழக அரசுக்கு எந்த அளவுக்கு ஒரு இலகிய மனசு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் கொடுத்தீங்களே, இந்த ஆர்டரை தான் இவ்வளோ போட்டோ எடுத்து நீங்க ரியாக்ட் பண்ணீங்களா? சரி, இது எல்லாம் கூட ஓகேங்க. இப்போ நேத்து நடந்த ஒரு காமெடியை கண்டினியூ பண்ணி ஒருத்தவங்க பேசினாங்க பாருங்க. வேற யாரு, நம்மளுடைய திவ்யா சத்யராஜ் அவர்கள் தான் நேத்து துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி பெருமையா பேசியிருந்தாங்க. அதை கண்டினியூ செய்து பார்த்தோம் அப்படின்னா அறநிலையத்துறை அமைச்சரான திரு சேகர் பாபு அவர்களையும் புகழ்ந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அதாவது திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு அவங்களுடைய அப்பா சத்யராஜ் அவர்கள் சொன்னாங்களாம், நீங்க அரசியலுக்கு போனீங்க அப்படின்னா திரு சேகர் பாபுவை போல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்ல இல்ல, ஒரே சூரியன் ஒரே சேகர் பாபு, அவரு மட்டும்தான் அவரை மாதிரி வேலை செய்ய முடியும், என்னாலதான் அப்படி இருக்க முடியாதுன்னு ரொம்பவும் பெருமையா சொன்னாங்களாம். ஆமா ஆமா, உண்மையாலுமே அவரை மாதிரி யாருமே இருக்க முடியாது. அறநிலையத்துறையை எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா அவர் கையில் எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நான் சொல்லி மக்களுக்கு புரியணும்னு அவசியமே கிடையாது. மக்கள் அதை கண்கூட பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்ப எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, எவ்வளவோ பிரச்சனைகள் தமிழகத்துல நடந்தது. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் போராட்டமா இருக்கட்டும், செவிலியர்கள் களத்துல இறங்கி போராடினதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ஏன் இவங்க வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவர்கள், கோயம்புத்தூர்ல ஒரு மாணவிக்கு வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு பாலியல் சம்பவம் நடந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ஆறாத காயமா தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்போல்லாம் வெளியே வந்து வாயவே திறக்காத நீங்க இன்னைக்கு திடீர்னு வந்து உங்களுடைய திமுகவை சேர்ந்தவர்களை புகழ்ந்து பேசுறீங்கன்னா என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க அரசியலுக்கு நான் வந்ததற்கு காரணம் மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் அப்படி வேலை செஞ்ச மாதிரி ஒண்ணுமே தெரியலையேக்கா. இவ்வளவு தமிழகத்துல பிரச்சனை நடந்தும் பெண்களுக்காக நான் குரல் கொடுப்பேன்னு சொல்லி பெண்களுக்கு பிரச்சனை நடந்தும் நீங்க வெளியே எட்டியே பார்க்கல. திடீர்னு வந்து உதயநிதி அவர்கள், சேகர் பாபு அவர்கள் திமுகவை சேர்ந்தவங்களை இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்கன்னா அக்காவுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு பார்சல்.
வரட்டும், வாடிங்க நாலாம் தரம்.